ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நேரம் குறைவாக இருக்கின்றது தங்கமே. தயங்காமல் நான் சொல்லும் இடத்திற்கு சென்று விட்டு வா. என் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து செல் தங்கமே. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி, கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்து விடும். ஆனால் நிச்சயம் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளியே வந்தே தீரும். அப்பொழுது யார் யார் எப்படி என்ற மாயை விலகும். நீ நல்லதுதான் செய்ய நினைக்கின்றாய், இருந்தும் ஏதாவது ஒரு கெட்ட பெயர் வந்து கொண்டே இருக்கின்றதே, அதுதான் மாயை. தீங்கு செய்தவர்கள் தப்பித்து கொள்கிறார்கள், நீதான் எல்லா இடத்திலும் மாட்டிக் கொள்கின்றாய் தங்கமே. நிச்சயம் அனைத்து உண்மைகளும் வெளியே வந்தே தீரும். தேவை இல்லாமல் அதிகமாக யோசித்து உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே தங்கமே. எதை உன்னால் ஏற்க முடியவில்லையோ அதை மாற்ற முயற்சி செய். எதை மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய்து விடு. இதுவே வாழ்க்கையின் ரகசியம், இதுவே வாழ்க்கையின் தத்துவம். அதை புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ நடத்த முயற்சி செய் தங்கமே. உனக்கான வழியை நான் சொல்கின்றேன். நீ சென்று கொண்டு இருக்கின்ற இந்த வழிதான் மிகச் சரியான வழி. நீ நேர்மையாகவும் தர்மத்துக்கு கட்டுப்பட்டும் இருக்கின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு பொன்னான வாழ்க்கை. இதை மாற்ற நீ முயற்சி செய்யாதே தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அடிக்கப் போகின்றது, ஆனால் நேரம் குறைவாக இருக்கின்றது. என்னுடைய ஆலயத்திற்கு ஒரு முறை சென்று விட்டு வா தங்கமே. பிறகு பார், உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய சந்தர்ப்பம் உன்னை வந்து சேரும். அந்த சந்தர்ப்பத்தால் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் தங்கமே. என்னுடைய பேச்சுக்கு மரியாதை கொடுத்து என்னுடைய ஆலயத்திற்கு சென்று ஆறு தீபங்களை ஏற்றிவிட்டு என்னை மனதார வணங்கி வா.
உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உடனே தீர்ந்து விடும் தங்கமே. இன்றைய நிலையை கண்டு மட்டும் கவலை கொள்ளாதே. அப்பா நான் உன்னோடு இருக்கின்றேன். உன் கரம் இறுக பற்றி உள்ளேன். என்னுள் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள். என்னிடம் நீ பேசும் பொழுது வலிகளிலிருந்து நிவாரணம் பெறுவாய். என் நிலையிலும் பிரியாத நிழலாக நான் இருப்பேன் தங்கமே. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் இந்த முருகனப்பா நான் இருப்பேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.